சிவா திருச்சிற்றம்பலம். நமது சிவசிவ அன்பே சிவம் Telegram சேனலில் பயணம் செய்து வரும் அனைத்து அடியார்களுக்கும் அன்பான ஆத்ம வணக்கம். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர்கள் அமுதா கேசவன் அம்மா, சிவரோகிணி அம்மா அவர்களை அன்போடு வரவேற்கிறோம். தலைப்பு பன்னிரு திருமுறைகளும் விளக்கங்களும். அன்பர்கள் அனைவரும் கலந்து கொண்டு பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. நன்றி அம்மா. ஸ்டார்ட் பண்ணிக்கலாமா?
சிவா திருச்சிற்றம்பலம். குரு வாழ்க, குருவே துணை. பாம்பன் குமர குருதாசர் திருவடிகள் போற்றி போற்றி. எல்லா உயிரும் இன்புற்று வாழ்க. முதல்ல பாத்தீங்கன்னா குரு வணக்கம். பாம்பனெனும் பதிமுளைத்த பவள குன்றே, பழம்பாண்டி தமிழ் பொருளே, பண்பாரில்ல தீம்பயிரே, அன்பு கொழி திரையே, தெய்வ திறங்கண்ட அறநிலையே, ஜெகத்திலுற்ற கூம்பலர எழுகதிரே, குழந்தை வேலன் குகநெறியே, நெறியென்ற குருவே நீதி ஓம்புகவென்றுரைந்தொழுகி உலகில் வாழ்ந்த உயர் குமர குருதாச ஒளியே போற்றி. குரு வாழ்க, குருவே துணை. இரண்டாவது பாத்தீங்கன்னா சைவத்தின் சிறப்பு. ஏன்னா சைவத்தை பத்தி எல்லாரும் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக சிறப்பு சொல்றேன். சைவத்தின் மேல் சமயம் வேறில்லை, அதிச்சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல் எனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர் திரு தேவாரமும் திருவாசகமும் இவை தரச் செய்த நால்வர் பொற்றால் எம் உயிர் துணையே. இது வந்து பாத்தீங்கன்னா சைவத்தின் சிறப்பு. பிறகு பாத்தீங்கன்னா சிவபெருமான் தான் இப்ப எதுக்கு நம்ம எதற்காக நாம வந்து தேவாரமா திருவாசகம் பாடுறோன்றதுக்காக சிவபெருமானோட அந்த சிறப்பு, இந்த சிறப்பை சொல்றோம், பாத்துக்கோங்க. யாதொரு தெய்வம் கொண்டீர் அத்தெய்வம் ஆகி அங்கே மாதொரு பாகனார் தாம் வருவார். மற்ற தெய்வங்கள் வேதனைப்படும், இறக்கும் பிறக்கும் மேல் மேல் வினையும் செய்யும். ஆதலால் இவை இலாதான் அறிந்து அருள் செய்வன் அன்றே. இது வந்து சிவஞான சித்தியார் சூபாக்கத்துல வந்து 2ல வந்து 25வது பதிகம். இதுல என்ன இதனோட கருத்து, உள் கருத்து என்னன்னாக்கா, யாதொரு தெய்வம் கொண்டீர், எந்த தெய்வத்தை பார்த்தீங்கன்னாலும் அத்தெய்வம் ஆகி அங்கே. இப்ப நம்ம வந்து கருமாரின்னு கும்பிடுறோம் பாத்தீங்கன்னா, அந்த கருமாரிக்குள்ள இருக்கிறது சிவபெருமான் தான் வருவாராம். இப்ப மகமாயி பெரிய பாளையத்தம்மன் சொல்லி கும்பிடும் போதும் அந்த தெய்வத்துக்குள்ள சிவபெருமான் தான் வருவாராம். அதாவது யாதொரு தெய்வம் கொண்டீர் அத்தெய்வம் ஆகி ஆங்கே மாதொரு பாகனார்தாம் வருவர். மற்ற தெய்வங்கள் வேதனைப்படும், இறக்கும் பிறக்கும் மேல் வினையும் செய்யும். ஆதலால் இவை இலாதான் அறிந்து அருள் செய்வன் அன்றே. ஏன்னா இந்த பிற தெய்வங்கள் வேண்டாத சொல்லிட்டு திருவாசகத்தை சிறு தெய்வம் சேராதே சொல்லிட்டு திருவாசகத்துல மாணிக்கவாச பெருமான் சொல்லியிருப்பாரு. அதனால நீங்க எந்த தெய்வத்தை கும்பிட்டாலும் அதுக்குள்ள சிவபெருமான் தான் இருக்கிறார்ன்ற மாதிரி வந்து சிவஞான சித்தியார்ல சொல்லியிருக்காங்க. அதனால ஏன்னா நம்ம வந்து தேவார திருவாசகத்தால பொருள் ஒன்று உள்ள போய் ஆழ்ந்து நீங்க படிங்க, உள் உணர்வோட படிங்கன்றதுக்காக இந்த கருத்தையும் முதல் வச்சு நாம ஆரம்பிக்கலாம் வாங்க.
இப்ப வந்து பாத்தீங்கன்னா குரு வணக்கம் முடிஞ்சிருச்சு. இந்த சிவபெருமானோட அந்த ஸ்தோத்திரத்தோட பொருள் முடிஞ்சிருச்சு. இப்ப பாத்தீங்கன்னா திரும்ப வந்து நம்ம சிவபெருமானுக்கு உள்ள போயிட்டு நால்வர் துதி பாட போறோம். ஊழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி, ஆழிமிசை கழ்மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி, வாழி திருநாவலூர் வன் தொண்டர் பதம் போற்றி, ஊழிமலி திருவாதவூரார் திருத்தால் போற்றி. பாத்தீங்கன்னா இப்போ நால்வர் துதி முடிஞ்சிச்சிங்களா? இப்போ வந்து சேக்கிழார் பெருமான் துதி. தில்லைவாழ் அந்தணரே முதலாக சீர்படைத்த தொல்லையதான் திருத்தொண்டர் தொகையடியார் பதம் போற்றி, ஒல்லையவர் புராணகதை உலகறிய விரித்துரைத்த செல்லுமலி குன்றத்தூர் சேக்கிழார் அடி போற்றி. சேக்கிழார் பெருமான். அடுத்து பாத்தீங்கன்னா 63 தத்து மூதையில் மூன்றும் தழல முத்து மூரல் முகிர்த்த நிராமய சித்து மூர்த்திதன் தாளினச் சேர் 63 பதமலர் போற்றுவாம். 63 நாயன்மார்களோட பாதத்தையும் பணிஞ்சாச்சு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா முருகப்பெருமான் விநாயகர் விநாயகர் பெருமான் இப்போ ரோகிணி சிவா சொல்லுவாங்க விநாயகர் துதி. சொல்லுங்க ரோகிணி சிவா.
சிவாய நம. திருச்சிற்றம்பலம். தென்னாட்டுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, விக்ன விநாயகா போற்றி போற்றி. எடுக்கும் மாங்கத இன்றமிழ் செய்யுளாய் நடக்கும் மேன்மை தமக்கருள் செய்திட தடக்கை ஐந்துடை தாழ் செவி நீள்முடி கடற்கயிற்றை கருத்துள் நிறுத்துவோம் விக்ன விநாயகா போற்றி போற்றி. பெரிய புராணம். முருகர் நானா சொல்வேன் சிவா? சிவா முருகர் சொல்றான்.
சொல்லுங்கம்மா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கெதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இப்போ வந்து பதிகம் பாடும். பதிகம் பாடலாம் அம்மையாரே?
பாடலாமா?
அம்மையாரே, எங்க பையன் பாடுறாங்க.
ஆ.
சடையாயெனுமால் சரணியெனுமால் சடையாயெனுமால் சரணியெனுமால் விடையாயெனுமால் வெறுவா விழுமால் சடையாயெனுமால் சரணியெனுமால் விடையாயெனுமால் வெறுவா விழுமால் மடையார் குவளை மலரும் மருகல் மடையார் குவளை மலரும் மருகல் உடையாய் தகுமோ இவளுள் மெலிவே. மடையார் குவளை மலரும் மருகல் உடையாய் தகுமோ இவளுள் மெலிவே. சிந்தாயெனுமால் சிவனே எனுமால் முந்தாயெனுமால் முதல்வாயெனும் கொந்தார் குவளை குலவும் மருகல் எந்தாய் தகுமோ இவளே சரவே. அறையார் கழலும் அழல்வாய் அறவும் பிறையார் சடையும் உடையாய் பெரிய மறையார் மருகல் மகிழ்வாய் வளை இறையார் வளை கொண்டு எழில் வல்வினையே. ஒளி நீர் சடையில் கரந்தாய் உலகம் பழி நீ திரிப்பாய் பழி இல் புகழாய் மலி நீர் மருகல் மகிழ்வாய் வளை மெலிநீர் மையால் ஆகும் வேண்டினையே. துணி நீல வண்ணம் முகில் தோன்றியன மணி நீலகண்டம் உடையாய் மருகல் கனி நீல வண்டார் குழலால் இவள்தன் அணி நீல உன்கண் அயர்வாகினையே. பலரும் பரவப்படுவாய் சடைமேல் மலரும் பிறை ஒன்றுடையாய் மருகல் புலரும் தனையும் துயிலால் புடைபொந்து அலரும் படுமோ அடியால் இவளே. வழுவாள் பெருமான் கழல்வாழ் எனா எழுவாள் நினைவாள் இரவும் பகலும் மழுவாள் உடையாய் மருகல் பெருமாள் தொழுவாள் இவளை துயராகினையே. இலங்கைக்கு இறைவன் விலங்கல் எடுப்ப துலங்க விரல் ஊன்றலும் தோன்றலானாய் வளம் கொள் மதில் சூழ் மருகல் பெருமாள் அலங்கல் இவளை அலராகினை. எரியார் சடையும் அடியும் இருவர் தெரியாதது ஓர் தீத்திரளாய் ஆயவனே. மரியார் பிரியா மருகல் பெருமாள் அரியாள் இவளை அயர்வாகினையே. அறிவில் சமனும் மலர் சாக்கியரும் நெறியல்லனசை நின் உழல்வார் மரியேந்து கையாய் மருகல் பெருமாள் நெறியார் குழலி நிறை நீக்கினையே.
வய ஞானம் வல்லார் மருகல் பெருமா உயர் ஞானம் உணர்ந்து அடி குதலால் இயல் ஞான சம்பந்தன பாட வல்லார் வியல் ஞானம் எல்லாம் விலகும் புகழே. திருச்சிற்றம்பலம். சிவாய நம.
சிவ சிவா. திருச்சிற்றம்பலம். சிவா, இந்த பதிகம் பார்த்தீங்கன்னா திருமணமாகாதவங்களுக்கு திருமணம் ஆகிறதுக்காக அந்த சடையா எனுமால் சரண் எனுமால் பதிகம் வந்து ஞானசம்பந்த பெருமான் பாடிட்டாரு. எதற்கு வந்து திருமணம்னாக்கா, ஒரு பெண்ணு செட்டி பெண் திருமருகல்ல வந்து அவர் வந்து அந்த பெண்ணை வந்து அந்த மாப்பிள்ளைக்கு வந்து கொடுக்கறதுக்கு அது தன்னை மணக்க இருந்தவனை வந்து கூட்டிட்டு வந்துருவாங்க. ஏன்னா அவங்க அப்பா வந்து அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணி வைக்கிற சொல்லிட்டு அவர் கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டாரு. அதனால நாம போயிட்டு வேற ஒரு கோவில்ல தங்கி நம்ம மறுநாள் காலையில கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அந்த செட்டி பெண்ணும் அந்த அவரும் வந்து ரெண்டு பேரும் வருவாங்க. வந்துட்டு ஒரு மடத்துல வந்து தங்கிட்டு இருப்பாங்க. காலையில இருந்து திருமணம் பண்ணிக்கலாம்னு சொல்லி திருமருகல்ல. அப்போ வந்து பார்த்தா அன்று இரவு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் தனித்தனியா வந்து படுத்துட்டு இருப்பாங்க. அப்போ வந்து ஒரு பாம்பு வெடி நேரம் பார்த்தீங்கன்னா ஒரு பாம்பு வந்து தீண்டி அந்த செட்டி பெண் மணக்க இருந்தவர் இறந்துருவாரு. இறந்துட்ட உடனே அந்த பெண் என்ன பண்ணுவாங்க, காலையில அந்த அந்த இறந்தவரை கடத்தி வச்சுட்டு உட்காந்துட்டு ஓன்ட்டு சிவபெருமானே சொல்லிட்டு ஒரே அழுதுட்டு இருப்பாங்க. அப்ப ஞானசம்பந்த பெருமான் நான் திருமருகல் சிவபெருமான் அந்த கோவில் அந்த பக்கம் வருவாரு. வரும்போது என்ன ஒரு பெண் அழுகிற குரல் கேக்குதேன்னு சொல்லும்போது போய் அந்த பார்க்கலாம்னு சொல்லிட்டு எல்லாரும் போவாங்க. போய் பார்த்தாக்கா கேட்பாரு ஞானசம்பந்த பெருமான், என்ன தாயே என்ன ஆச்சுன்னு சொல்லி கேட்பாரு. கேட்கும்போது இந்த மாதிரி வந்து இவருக்கு வந்து என்னை வந்து மனமுடிச்சு கொடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு எங்க அப்பா வந்து கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு. அதனால நாம வந்து திருமணம் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அவரை கூட்டிட்டு வந்துட்டேன். நம்ம திருமணம் பண்ணாம தொடக்கூட கூடாதுன்றதுக்காக அவர் தள்ளி தள்ளி நாங்க படுத்துட்டு இருந்தோம். இப்போ காலையில பாம்பு கடிச்சு அவர் இறந்துட்டாரு. இந்த சிவபெருமானை நினைச்சு நம்பி நான் வந்தேன், திருமணம் பண்ணி நம்ம நல்லா வாழலான்னு, இப்ப பாம்பு கடிச்சு இறந்துட்டாரே அப்படி சொல்லிட்டு சிவபெருமானை சொல்லிட்டு நான் ஓலமிட்டு அழுகிறேன்னு சொல்லுவாங்க அவங்க. அப்ப வந்து ஞான சம்பந்த பெருமான் என்ன பண்ணுவாரு, பயப்படேல் நீ அப்படி சொல்லிட்டு, நீங்க பயப்படாதீங்க அப்படி சொல்லிட்டு இந்த பதிகத்தை பட சிவபெருமானே உன்னை நம்பி வந்து உன் சன்னதியில வந்து திருமணம் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு திருமணம் பண்ணி வாழலான்றதுக்காக அந்த பெண் வந்தா ஒருத்தரை நம்பி, நீங்க வந்து இந்த மாதிரி பாம்பு கடிச்சு இறக்கி விட்டு அந்த பொண்ணை வந்து கஷ்டப்படுத்துறீங்களேன்னு சொல்லிட்டு இந்த சடையா எனுமால் சரண் எனுமால் பதிகத்தை ஞானசம்பந்த பெருமான் பாடின உடனே அந்த விஷத்தை வந்து எடுத்து பாம்பே கடி வந்த விஷம் வந்து பாம்பு வந்து எடுத்துரும். அதை எடுத்து விஷம் தீர்த்து அந்த வணிகன் வந்து உயிர்த்தெழுவார். உயிர்த்து எழுந்த உடனே திரும்ப அந்த பொண்ணுக்கு அந்த வணிகனை வந்து திருமணம் பண்ணி ஞானசம்பந்த பெருமான் வாழ்த்தி அனுப்புவாரு. அதனால இந்த பதிகம் வந்து விடம் தீர்த்து அவனுக்கு மறுவாழ்வு கொடுத்து மறுகளில் வந்து மறுவாழ்வு கொடுத்ததுனால இந்த திருமணம் ஆகல, தள்ளி தள்ளி போகுது அப்படின்றவங்க இந்த திருமருகல்ல போய் இந்த பதிகத்தை பாடி என் பெருமானை வழிபட்டாங்கனாக்கா நிச்சயமாக அவங்களுக்கு திருமணம் கைகூடும். அதனால இந்த பதிகத்துக்கே பேரும் திருமணம் கைகூட வேண்டிய பதிகம் சொல்லிட்டு பேரு. தலம் வந்து திருமருகல், பண் வந்து இந்தளம், இறைவி வந்து பாத்தீங்கன்னா வண்டார் குழலி, இறைவர் வந்து மாணிக்க வண்ணர். திருமணம் ஆகணுன்றவங்க இந்த பதிகத்தை பாடுங்க, கேளுங்க. எல்லாரும் வாழ்க்கையில வளங்கள் பல பெறுங்க. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். சிவா திருச்சிற்றம்பலம். எம்பிரான் திரு ஞான சம்பந்த பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி. சிவா கட் பண்ணிக்கோ.
அம்மா ரொம்ப ரொம்ப அருமையா இருந்துச்சுங்கம்மா நீங்க சொன்னது. விளக்கம் ரொம்ப அழகா இருந்துச்சு, பாட்டும் ரொம்ப அழகா இருந்தது, கேட்கறதுக்கு தெளிவா புரிஞ்சுதுங்கம்மா. சிவரோகிணி அம்மா, உங்க பையன் பேர் சொல்லுங்கம்மா.
வேலவன்.
வேலவன்.
வேலவன் சொன்னாங்க.
வேலவன் ரொம்ப ரொம்ப அருமையா இருந்ததுமா. குழந்தை பாடினா ஐயோ ரொம்ப ரொம்ப அருமையா இருந்துச்சு.
நல்லா பாடினாப்புல.
அப்படியே உணர்ந்து இந்த வயசுலயே உணர்ந்து பாடுற மாதிரி எனக்கு கேட்டுச்சு. எனக்கு கேட்கும்போது ரொம்ப ரொம்ப அருமையா.
இல்ல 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 நல்லா பாடினா, நல்லா பாடினா, சூப்பர் தம்பி. வாழ்க வளமுடன். நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு.
இந்த சின்ன வயசுல இவ்வளவு ஞானமா நம்ம பசங்க நம்ம பேச்சு கேட்டு உங்க லைன்லயே அவங்க டிராவல் பண்றது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இந்த காலத்துல ரொம்ப நல்லா வருவாங்க. உங்களுக்கு ரொம்ப பிளஸ்டு சைல்டு உங்களுக்கு. ரொம்ப ரொம்ப நன்றிங்கம்மா. வேலவன் தம்பி அவங்களுக்கும் நன்றி. சிவரோகிணி அம்மா அருமையா பேசுனீங்க, அருமையா பாடுனீங்க, ரொம்ப நன்றி. அமுதா கேசவன் அம்மா ரொம்ப ரொம்ப நன்றி.
சிவாய நம, சிவாய நம.
ரொம்ப நன்றிங்கம்மா. அந்த அந்த ஸ்டோரி வந்து கேட்டிருக்கம்மா. அதுக்கு முன்னாடியும் ஒரு ஸ்டோரி வரும்லம்மா. அந்த பொண்ணுக்கு வந்து அவங்க அப்பா வந்து கல்யாணம் பண்றேன்னு சொல்லிட்டு அவங்க அத்தை பொண்ணு இல்லம்மா அது, 5-6 பேர் இருப்பாங்க.
ஆமா.
லாஸ்டா இந்த பையனுக்கு கொடுக்க மாட்டேன்னு சொல்லிடுவாரு.
அதான்ப்பா ஒரு ஒரு பொண்ணா கல்யாணம் பண்ணி தரேன் சொன்னாரு.
ஆமா ஆமா, லாஸ்ட்ல ஏமாத்திடுவாரு.
அப்ப வந்து தரமாட்டாரு, ஏமாத்துறாரு.
ஆமா ஆமா, அதனால கூட்டிட்டு வந்துருவாங்க.
அதனால கூட்டு வந்துரும் அந்த பொண்ணு. கூட்டு வந்துட்டு ஆமா.
ஆமா, இவர் வந்து திருஞான சம்பந்தர் வந்து ஒரு கோயிலுக்காக போயிட்டு இருப்பாரு. கோயிலுக்கு போறதை விட முக்கியம் ஒரு அழுகிற பெண்ணோட கஷ்டத்தை தொடைக்கிறது தான் அப்படின்னு சொல்லி அந்த கோயிலுக்கு போறத வேலையை விட்டுட்டு இங்க வந்து அவங்கள வந்து உயிர் கொடுத்து காப்பாத்துவாங்க. ரெண்டு பேரையும் கல்யாணம் பண்ணி பிளஸ் பண்ணுவாங்க.
காப்பாத்து காப்பாத்து.
ரொம்ப அருமையான கதைமா அது.
ஆமா ஆமா.
ரொம்ப அழகா சொன்னீங்க. ரொம்ப ஹாப்பியா இருக்கு எனக்கு கேட்டதுக்கு.
சிவ சிவா.
உங்க 3 பேருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்கம்மா. ரொம்ப நன்றி.
சரிப்பா, சரி சரிங்க சார்.
காந்திமதி அம்மா, லலிதா அம்மா கேட்டுட்டு இருக்கீங்க. ஏதாவது பேசணும்னா பேசலாமா? ஏதாவது சஜஷன் இருந்தா சொல்லலாம்.
இல்லம்மா, இன்னைக்குதான் முதல் தடவையா கேட்கறேன். ரொம்ப நல்லா இருந்தது.
எனக்கு புரியுற மாதிரி இருந்தது. ரொம்பவே நல்லா இருந்ததுமா. ரொம்ப அழகா இது கேட்க முடிஞ்சது. ஒரு பெரிய பாக்கியமா நினைக்கிறேன். ரொம்ப நன்றிங்கம்மா.
சிவ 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 சிவ.
அருமையா சொன்னீங்கம்மா. ரொம்ப ரொம்ப நன்றி.
ம்.
இதெல்லாம் காதுல கேட்கறதுக்கு நிஜமாவே பாக்கியம் பண்ணிருக்கணும். அது கேட்கறது புரியறதுக்கும் பாக்கியம் பண்ணிருக்கணும். ரொம்ப நன்றிங்கம்மா உங்க சஜஷன் சொன்னது.
சரி சரி சரிங்க. சிவ சிவ சிவாயம் சிவாயம்.
நன்றிங்க. நன்றிங்கம்மா. ஓகே.
மேடம், நானும் இன்னைக்கு தான் கேட்குறேங்க. ஃபர்ஸ்ட் டைம் கேட்குறேன். அது கடைசியில தான் இப்பதான் வந்தேன் நான். நல்லா சொல்லிட்டு இருந்தாங்க.
சரிங்கம்மா.
ரெக்கார்டிங்ல கேட்டுக்கிறேன்.
ம்.
நன்றிங்க.
கேளுங்கம்மா. லிங்க் போடுவாங்க, கேளுங்க. இதுதான் செகண்ட் கிளாஸ்மா. நேத்து தான் ஸ்டார்ட் ஆச்சு. இதுதான் செகண்ட்.
அப்படிங்களா? 12 to 1 தான் டைம்.
ஆமாங்கம்மா. இல்லம்மா, 12:30 to 12:30 to எப்ப முடிக்கிறாங்களோ அப்படி.
சரி சரி. ஓ சரி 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 சரி.
ம்.
நன்றிங்க, நன்றி.
ஜாயின் பண்ணுங்கம்மா. டெய்லி ஜாயின் பண்ணுங்க.
சரிங்க.
நன்றிங்கம்மா. உங்க ஃபீட்பேக் சொன்னதுக்கு ரொம்ப நன்றி. ரேணுகாம்மா இப்பதான் ஜாயின் பண்ணிருக்காங்க. 12:30க்கு ப்ரோக்ராம் ஸ்டார்ட் ஆகுமா. நாளையிலேருந்து 12:30க்கு ஜாயின் பண்ணிடுங்க. ஜாயின் பண்ணதுக்கு மிக்க நன்றி.
நன்றிகள்மா, நன்றிகள். ரெக்கார்ட் கேட்டு சொல்றோம்மா.
நன்றி.
நன்றிகள்.
சரிம்மா. நன்றிங்கம்மா. நன்றி. சரி, முடிச்சுக்கலாமாம்மா?
ஆ சரிங்கம்மா, சரிங்கப்பா.
சரிங்கம்மா.
நன்றி நன்றி.
குழுவில் இணைந்து பயணிக்கும் அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம். சிவா திருச்சிற்றம்பலம்.